ஓம் சாந்தி. நாம் இப்போ பிரிஜ்மோகன் பாய்ஜியோடைய கிளாஸு ட்ரஸ்டிங்கிற டாப்பிக்கில் பண்ணியிருக்காங்க, அதை பார்க்க போகிறோம். பார்த்தாக்க முழு உலகத்திலேயே மிகப்பெரிய கிரகஸ்தி யார் தெரியுமா? நம்முடைய பாபா தான் மிகப்பெரிய கிரகஸ்தி. நாமும் அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதனால் நாமளும் அவரை விட மிகப்பெரிய கிரகஸ்தி. கல்ப விருட்சத்தில் இந்த நாடகத்தில் எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்களோ, கிளைகள் இருக்காங்களோ, அவங்க எல்லாருமே நம்முடைய பேரன் பேத்திங்க, கொள்ளு பேரங்க போல. இப்போ நாம் சங்கம யுகத்தில் விருட்சத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்கிறோம். இந்த ஒரு நிலையில் அமர்ந்து நம்மை நாம் பார்க்கும் பொழுது நாம் நம்முடைய இந்த கிரகஸ்தமானது ஜோடி ரூபத்தில் நடக்கின்றது. சன்னியாசிகள் துறவற மார்க்கத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் பாபாவுடைய குழந்தைங்க பல ரூபங்கள்ல ஜோடிகளாக இருக்காங்க. யுகலா இருக்காங்க, திருமூர்த்தி யுகலா இருக்காங்க, நான்கு யுகலா இருக்காங்க. இந்த மாதிரி எத்தனை யுகல் வேணுமோ நாம சொல்லிக்கலாம். சாதாரணமா பாபா சொல்றாங்க, ஒண்ணு ஆத்மா பரமாத்மா ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் போது யுகல் ஆயிடுறாங்க. நாம நம்முடைய சங்கம யுகத்தின் பிராமண சுரூபத்தை நம்முடைய ஃபரிஷ்தா சுரூபத்தோடு இணைக்கும் பொழுது யுகல் ஜோடியாக ஆகிவிடுகிறது. நாம் நம்முடைய எதிர்கால தேவ சுரூபத்தை இந்த சுரூபத்தோடு இணைக்கும் பொழுது ஜோடியாக ஆகிவிடுகிறது. இதைவிட மிகவும் அதிகமாக தென்படக்கூடிய ஜோடி எது என்றால் ஆத்மா மேலும் சரீரத்தினுடைய நெருக்கமான சம்பந்தம். லௌகீக அலௌகீக ஜோடியை விட அதிகமாக தென்படக்கூடியது இந்த ஜோடியாகும். இந்த ஆத்மா சரீரத்தினுடைய ஜோடியானது மிகவும் உறுதியானது. ஆத்மாவும் பரமாத்மாவும் ஜோடி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், முயற்சி பண்ண வேண்டியிருக்கும். ஃபரிஷ்தாவும் பிராமணனும் ஜோடி ஆகிறது முயற்சி பண்ணணும், மறக்கக்கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆத்மா சரீரம் ரெண்டு இணைந்திருப்பது பக்காவா இருக்குது, எப்பவுமே மாறா, அதான் மறக்க முடியாதது.
நாமும் இந்த யுகலை பத்தி நமக்கு மட்டும்தான் தெரியும்னு பாபா சொல்லியிருக்காங்க. உலகத்துல இருக்கிறவங்க சிங்கிள் தான். ஏன்னா ஆத்மா இருந்தாலுமே கூட ஆத்மா பத்தி அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்கெல்லாம் சிங்கிள் தான். நாம தான் உண்மையிலேயே இந்த யுகலை பத்தி தெரிஞ்சிருக்கக்கூடியவங்க. குறைந்ததிலும் குறைந்தது ஆத்மா சரீரம் இரண்டினுடைய வேறுபாட்டை பத்தி நாம தெரிஞ்சு வச்சிருக்கோம். மேலும் நம்மளால முடிஞ்ச அளவு அந்த ஸ்திதியில இருக்கிறதுக்கான முயற்சியும் செய்கிறோம். நாம ஒரு ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட மனிதர் தனியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன நிலைமையாகும்? அதாவது கூட ஒருத்தங்க இருக்கும்போது கிடைக்கிற அந்த சுகம் வந்து அவங்களுக்கு அனுபவம் ஆகாது. குடும்பமே எதுக்காக அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்காக தான், இந்த சுகத்துக்காக தான். இந்த மாதிரி உலகத்துல இருக்கிற அவ்வளோ பேரும் யுகலாக இருக்கிறது கிடையாது. அதனால அவங்க எல்லாருமே காஞ்சு போய் இருக்காங்க. காஞ்சு போனதையே உண்கிறார்கள், சாப்பிடுறாங்க. அதாவது முயற்சி பண்றாங்க ஒரு அழியக்கூடிய பொருள் மூலமாக அழிவில்லாததை அடைவதற்கு. இந்த உடல் வந்து அழியக்கூடியது உங்களுக்கு நல்லபடியா தெரியும். இந்த சரீரம் முன்னாடி இருந்ததும் இல்லை, இனிமே இருக்க போறதும் கிடையாது. உலக அழிவு ஒரு நாள் நடக்கும், இந்த உடலும் ஒரு நாள் அழியும். ஆனா அதுக்கு முன்னாடி மெதுவா மெதுவா இந்த உடல் கெட்டு போய்கிட்டே இருக்குது. இது நல்லா ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது வந்து அழியக்கூடியது, கெட்டு போய்கிட்டே இருக்கு. இந்த உறுப்புகள் கூட கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு மனிதர் பொய்யான ஒரு பைசாவை கொண்டு போயிட்டு தங்கத்தை வைரத்தை வாங்க விரும்புறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்குமா? அதாவது பொய்யான ஒரு பொருளை வச்சு சத்தியத்தை வாங்க முடியாது. ஒரு கடைக்காரர்கிட்ட நீங்க கொண்டு போயிட்டு செல்லாத ஒரு காசை கொடுத்து இது நான் இதை வச்சுக்கிட்டு ஒரு நல்ல பொருள் கொடுங்கன்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க, இது எதுக்கும் யூஸ் ஆகாது இந்த பொருள், இந்த பைசா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய இந்த உலகத்துல பாபாவுடைய யுகல் குழந்தைங்களை விட்டுட்டு எத்தனை தனியான குழந்தைங்க இருக்காங்களோ அவங்க எல்லாருமே பாடி கான்சியஸ்ல தேக உணர்வுல இருக்காங்க. அவங்க இந்த பொய்யான அழியக்கூடிய பொருளை வச்சுக்கிட்டு என்ன அடைய விரும்புறாங்கன்னா உண்மையான விஷயங்களை, அதாவது உண்மையான சுகம், உண்மையான சாந்தியை அடைய விரும்புறாங்க. அதனால பாபா சொல்றாங்க, பாவம் அவங்க கிட்ட இருக்கிற கரன்சி பைசாவே அந்த மாதிரி பொய்யானது. அதை வச்சுக்கிட்டு, அதாவது அவங்கள்ட்ட கோடிக்கணக்கில் பைசா ரூபாய் இருந்தாலுமே கூட அதை வச்சுக்கிட்டு ஒரு வினாடிக்கான உண்மையான அமைதியை அவங்களால அடையவே முடியாது. ஏன்னா அவங்க கையில வச்சிருக்கிறது அழியக்கூடியது.
அதனால பாபா சொல்றாங்க சத்தியம். சத்தியம்னா அர்த்தம் என்னன்னா, அதாவது நாமெல்லாம் சத்தியமான பாபாவோட குழந்தைங்க, சத்தியமான ஆத்மாக்கள், சத்தியமான ஆத்மா, பாபாவும் சத்தியமானவங்க. நாம இந்த சத்தியத்தினுடைய யுகலாக இருக்கிறோம். அதாவது நாம சத்தியமான ஆத்மா, சத்தியமான பாபாவோட குழந்தைங்க. அப்போ நான் இதை உணரும் போது நாம உண்மையான வியாபாரத்தை செய்ய முடியும். சத்தியத்தினுடைய ஒரு வினாடியினுடைய அனுபவத்தை நாம செய்ய ஆரம்பிக்கிறோம்னா அதை அதிகப்படுத்திக்கவும் முடியும். ஆனா யாருக்கு இந்த சத்தியத்தை பத்தி தெரியவே இல்லை, அசத்தியத்தோடவே இருக்கக்கூடியவர்கள் தன்னைத்தான் இந்த காது, மூக்கு, கண்ணு, நாக்கு, இந்த உடல் அப்படின்னு தன்னை நினைக்கிறாங்களோ, அழியக்கூடிய பொருள் தான் என்று நினைப்பவர்கள், காகித படகில் அமர்ந்திருப்பவர்கள் எவ்வாறு சுகம் சாந்தியை அனுபவம் செய்ய முடியும்? எனவே பாபா சொல்கிறார்கள், குழந்தைகள் உங்களோடு ஒப்பிடும் பொழுது அவர்கள் அனைவரும் பிச்சைக்காரர்கள். எவ்வளோதான் சாதனங்கள் உலகத்துல நிறைஞ்சிருந்தாலுமே கூட அவங்க எல்லாருமே உண்மையான அமைதியினுடைய பிச்சைக்காரர்களாக இருக்காங்க. உண்மையான சுகத்தினுடைய அந்த ஒரு வினாடிய அனுபவத்திற்கான பிச்சைக்காரர்களாக இருக்காங்க. இப்போ நீங்கெல்லாம் பார்க்குறீங்க, அவங்க எவ்வளோதான் பிரார்த்தனைகள் செய்கிறாங்க, எவ்வளோ ப்ரேயர் பண்ணுறாங்க, எவ்வளோ சாதனங்கள் நிறைஞ்சிருந்தாலுமே கூட, இல்லை துக்கத்தில் இருந்து விடுபடுவதற்கான ஆசை வைத்தாலுமே கூட, அவர்களுடைய இச்சைகள் வந்து அவர்களுடைய அனைத்துமே வியர்த்தமானது, வீணானது. அவங்க வந்து இதையெல்லாம் அடையிறதுக்காக தேடிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே பாபாவுடைய குழந்தைங்களுக்கு ஃபவுண்டேஷனா பிறப்புரிமையாக கிடைக்கிறது. முதல்லயே பாபா அதை நமக்கு கொடுத்துட்டாங்க. குறைந்ததிலும் குறைந்தது சத்தியம்னா என்னன்றதாவது நமக்கு தெரியுது. சத்தியத்துலதான் நமக்கு ஆரம்பமாகுது நம்முடைய பாடம். அதாவது நான் ஒரு ஆத்மா, ஆத்ம அனுபவம் அனைவருக்கும் வரிசை கிரமமாக இருந்தாலுமே கூட நான் ஆத்மா அப்படிங்கிறத எந்த ஒரு பிராமண குழந்தையும் அறியாதவர்கள் கிடையாது. இந்த ஞானமே அவ்வளோ சக்தியை கொடுக்குது. குறைந்ததிலும் குறைந்தது நாம அந்த சத்தியத்தை செய்யறதுக்கு தயாராகிடுறோம். எனவே சொல்லப்படுகிறது சத்திய தர்மம் தான் சத்திய கர்மத்திற்கு ஆதாரம். இப்ப நீங்க யோசிங்க, சத்திய தர்மம் நம்முடையது, அதை சுய தர்மம்னு சொல்றோம். அதாவது நான் ஆத்மா, இதுதான் நம்முடைய சத்தியமான தர்மம். மேலும் ஆத்மாவுடைய உண்மையான குணமே சாந்தி தான். நாம இந்த சத்திய தர்மத்துல நிலைச்சிருக்கும் பொழுது சத்திய கர்மம் நம்மால செய்ய முடியும். வேற வார்த்தைகள்ல சொன்னாக்க, உலகத்துல இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய சத்திய தர்மத்தை பற்றி அறிந்தே இல்லாதவர்கள் அதில் நிலைத்திருப்பதற்கான கேள்வியே அவர்களிடம் இல்லை. எனவே அவர்கள் என்ன கர்மம் செய்தாலுமே கூட அது அனைத்தும் அசத்தியமாக ஆகிவிடுகிறது. ஏனென்றால் அதற்கான விதையே அசத்தியமானது, டெம்பரவரியானது, அழியக்கூடியது. எனவே பாபா சொல்கிறார்கள், கலியுகத்தில் பொய்யான மாயை, பொய்யான உடல், உலகமும் பொய்யானது என்று. ஏனென்றால் அவர்கள் பொய்யிலேயே வாழ்கிறார்கள், பொய்யிலேயே தூங்குகிறார்கள், பொய்யிலேயே விழு விழிக்கிறார்கள், பொய்யிலேயே நடக்கின்றார்கள். எந்த கர்மா அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல், அவர்களுடைய திட்டங்கள், சுகத்தை அடைவதற்கான வழிமுறைகள் அனைத்தும் பொய்யானது. எனவே எங்கே பொய் இருக்கிறதோ அங்கே சத்தியத்தின் அனுபவம் இருக்க முடியாது. அதனால பாபாவுடைய குழந்தைங்களுக்கு எப்பவுமே போதை இருக்குது. என்னன்னா, நம்முடைய பாபா நமக்கு அந்த அழிவில்லாத பொக்கிஷத்தை கொடுத்திருக்காங்க. இப்போ நீங்க உலகத்துல இருக்கிறவங்கள கொஞ்சம் பாருங்க, அவங்க எவ்வளோ சாதனங்கள் நிறைஞ்சிருந்தாலுமே கூட சாதனங்கள் இருக்குது, சாதனங்களை வச்சு நடந்துகிட்டு இருக்காங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, சாதனங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அருந்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலுமே கூட அவர்களுக்கு திருப்தி கிடையாது, சுகத்தினுடைய அனுபவம் கிடையாது, உண்மையான அமைதியினுடைய தேடல் அவங்களுக்கு முடியல. ஏன்னா அவங்க திருப்தியான ஆத்மா இல்லை. எல்லாமே செஞ்சாலுமே கூட, சாதனங்களை பயன்படுத்தினாலுமே கூட இன்னைக்கு உலகத்துல அவங்க எல்லாரும் பயத்துக்கு அடிமைகளாக இருக்காங்க. இதைதான் சொல்லப்படுகிறது, ஒவ்வொரு நேரமும் அவங்களுக்கு பயம் இருக்குது. முதல் விஷயம், அவங்களுடைய அவங்க ஏறி இருக்கிற படகே காகித படகு, அழியக்கூடிய பொருளை ஆதாரமா வச்சிருக்காங்க. ஒரு பார்ட்டியினுடைய மெம்பர் ஆகுறாங்க, அவங்க அதுல தோல்வி அடைவாங்க. அவங்க எப்படி வந்து ச பயம் இல்லாம இருக்க முடியும்? அவங்க தன்னைத்தான் பயமற்ற நிலையில் கொண்டு வர முடியாது. பெரிய ராஜாவே ஆனாலுமே கூட, இல்ல ரொம்ப பெரிய என்னவா ஆனாலும் சரி, ஆனா ஒவ்வொரு வினாடியும் அவங்க மனசுல என்ன இருக்கும்னா மரணம் வந்துடும், அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நான் மரணமற்றவன் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்கிறது கிடையாது. அவங்க தன்னுடைய சுகம் சாந்தி எல்லாத்தையும் உடலோட இணைக்கிறார்கள். இது என்னுடைய சொத்து, என் வீடு, என்னுடைய சரீரம், என்னுடைய சகோதரன், அந்த மாதிரி. இந்த மாதிரி படகுல சவாரி செய்யறவங்க அவங்களுடைய சரீரமே அழியக்கூடியது. இன்னைக்கு வந்து அகால மரணங்கள் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்குது இல்லையா? அப்ப அவங்களுக்கு பயம் இருக்கதான் செய்யுது. ஆனா பாபா நமக்கு அவ்வளோ சுக நமக்கு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. என்னன்னா, அதாவது பெரிய மனிதர்கள் அப்படின்னா அவங்களுக்கு அதிக செக்யூரிட்டி தேவைப்படுது. அதாவது அவங்க நிறைய ஆபத்து இருக்குது. எவ்வளோ பெரியவங்களாகிறாங்களோ அவ்வளோ பயம் அதிகமாயிக்கிட்டே இருக்கு. இது ஒண்ணும் ஒரு வாழ்க்கையே இல்லையே, நாலா பக்கத்துலயும் பாதுகாவலர்கள் நின்னுகிட்டே இருப்பாங்க.
இவங்க பயந்து பயந்து ஒவ்வொரு அடியும் எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி பயத்துல இருக்கிறது ஒரு வாழ்க்கையே இல்லையே. இந்த பயம் இந்த முழு உலகத்திலையும் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு தமோ பிரதான தன்மை அதிகமாகுதோ அந்த அளவுக்கு மக்கள் ரொம்ப பயத்துல இருந்துகிட்டே இருக்காங்க. பிரச்சனை வந்துடக்கூடாது, யுத்தம் வந்துடக்கூடாது, அணுகுண்டு போட்டுறக்கூடாது, பா இது இந்த மாதிரி நடந்தா பால் கிடைக்குமா கிடைக்காதா, இது மாதிரியான பயத்தினுடைய சூழ்நிலை உருவாகுகிறது. எல்லார் மனசுலயும் உலக அழிவை பத்தின பயம் இருக்கு, ஆட்டம் பாம் பத்தின பயம் இருக்கு, எதிர்காலத்தை பத்தின பாதுகாப்பற்ற தன்மையினுடைய உணர்வு இருக்குது. ஒண்ணு அந்த பாதுகாப்பற்ற தன்மை, எதிர் அதாவது எதிர்காலம் என்ன ஆகுமோ தெரியலங்கிற பயம் இருக்குது. இந்த மாதிரி மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்கின்றது. ஏனென்றால் அழியக்கூடிய படகுல அவங்க சவாரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாபா நமக்கு சொல்றாங்க, என்னுடைய குழந்தைகள் சத்திய தர்மம் சத்திய கர்மத்தினுடைய விளக்கத்தை பற்றி அறிந்திருப்பவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய கண்கள் ஒரு பொழுதும் அழியக்கூடிய பொருள்கள் பக்கம் செல்லாது. ஒருத்தங்கள்ட்ட போயிட்டு நீங்க உங்களுக்கு நான் அவ்வளோ சுகம் தர்றேன், ஆனா அது எப்போ பறி போகும்னு தெரியாதுன்னு சொன்னா அவங்க விரும்புவாங்களா? அதுக்கு பதிலா உண்மையான அழிவில்லாத நிரந்தரமான ஜென்ம ஜென்மத்துக்கும் வரக்கூடிய சுகத்தை கொடுக்குறோம், அனுபவத்தை பண்ண வைக்கிறோம்னு சொன்னா அதை செய்யுங்க, அதை கொடுங்கன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாபா நமக்கு சொல்றாங்க, இந்த அழிவில்லாத ஞானம் என்னைக்கும் அழிய அழியாதது. ஒருத்தருக்கு இந்த ஞான விதை ஒரு முறை போட்டு விட்டாலுமே கூட இந்த விதை போட்டது நேரத்துக்கு நேரம் அவங்களுக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். நீ யாரு, நீ என்ன செய்துகிட்டு இருக்கிற, அவங்களுடைய ஆக்சிடென்ட் ஆகுது, நெருப்புல எரியுது கை அப்படின்னா கூட அவங்க அவங்களுக்கு அந்த ஞானம் ஞாபகத்துல வரும். பா அடிக்கடி அவங்க புத்தியில ஞாபகம் வரும் என்னன்னா, பாபா இதை முன்னாடியே சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு சுகத்துக்கு பின்னாடியும் துக்கம் இருக்குது, கலியுகத்துல இப்படிதான் நடக்கும்னு பாபா சொல்லியிருக்காங்க. இது மாதிரி அவங்களுக்கு ஞாபகத்துல வந்துகிட்டே இருக்கும். அவங்க மனசுல இருக்கும், நான் ஞானம் சரியா படிக்கல, அனுபவம் கம்மியா இருக்கு, பின்தங்கிட்டேன் அப்படின்னு இருந்தாலுமே கூட இந்த ஞானம் அப்பப்போ அவங்க புத்தியில வந்து அவங்களுக்குள்ள வேலை பண்ணும். பாபா நமக்கு சொல்லியிருக்காங்க, என்னுடைய குழந்தைங்க நீங்க அழிவில்லாத ஆத்மாக்கள். நம்முடைய சரீரத்தோட நமக்கு எவ்வளவு தூரம் சம்பந்தம் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த சரீரம் ஒண்ணுமே இல்லைன்றது கிடையாது. இது வேல்யூபிளான மதிப்பு நிறைந்த சரீரம். இதை வச்சுதான் நாம சத்திய தர்மத்துல நிலைச்சிருந்து சத்திய கர்மம் செய்ய முடியும். சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நாம நம்மை அழிவில்லாத ஸ்திதியில நிலைச்சிருக்க வைக்கிறோம் அப்படின்னா அழியக்கூடிய சுகங்களை கூட சரியானபடி நம்மளால அனுபவம் செய்ய முடியும்.
ஆனா அழிவில்லாத ஆத்மஸ்வரூபத்துல நிலைச்சிருந்து நம்மளால அழியக்கூடிய சுகத்தையும் அழிவில்லாத சுகத்தையுமே அனுபவம் பண்ண முடியும். அதனால நாம தாமரை மலருக்கு சமமாக குடும்பத்துல இருந்தாலுமே கூட, அனைத்து விதமான காரியங்களையும் செய்தாலுமே கூட, உலகத்திலேயே நல்லபடியா வாழ முடியும், நம்முடைய உண்மையான ஸ்திதியிலையும் நம்மளால இருக்க முடியும். இந்த மாதிரியான ஒரு கல்வி பாபா நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, வேற யாரும் சொல்லித்தர முடியாது. உங்களுக்கு இந்த உலகத்திலேயும் சுகம் கிடைக்கும், அடுத்த உலகத்தினுடைய சுகமும் உங்களால அடைய முடியும். உங்களுடைய உடலை கூட மிக நன்றாக பயன்படுத்திக்க முடியும், அதாவது நல்ல கர்மா செய்ய முடியும். உங்க மனசையும் நல்ல கர்மத்துல ஈடுபடுத்த முடியும். தனக்கும் நன்மை செய்து பிறருக்கும் நன்மை செய்ய முடியும். நாம் அழிவில்லாததையும் அழியக்கூடியதையும் அழிவில்லாததாக மாற்றுகிறோம். ஆனா அவங்க எது சரி எது தப்பு அப்படிங்கிறத பத்தி தெரியாம அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதை பத்தின ஃபார்முலா அவங்களுக்கு தெரியாது. அதாவது ஒரு தங்கத்துல உள்ள அழுக்கை எடுக்கணும்னா அதுக்கான ஃபார்முலா என்னன்னா, அத அதுல உள்ள அழுக்கை எடுக்கிறத ஒரு பொருளை வைப்பாங்க, ஒரு இடத்துல வச்சு அதுக்கு கீழே நெருப்பை எரிய விடுவாங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கால்வாய் போல உருகி ஓடிக்கிட்டே இருக்கும். அதை குளிர வைப்பாங்க. அந்த கால்வாயில அது நீராக ஓடி வரும்போது அதுல அதுல இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துடுவாங்க. இல்லாட்டி அந்த நெருப்புலயே அது எரிஞ்சு கேஸாக மாறிடும். இந்த மாதிரி பாபா கர்மத்தின் தத்துவத்தை நமக்கு சொல்லி இருக்காங்க. என்னன்னா, குழந்தைகளே நீங்க இந்த ஜென்மத்துல வர்றப்போ, இந்த ஜென்மத்துல வந்திருக்கீங்க, அப்ப என்ன கொண்டுகிட்டு வந்தீங்க? எதையாவது எடுத்துக்கிட்டு வந்தீங்களா பார்சல் பண்ணி? கிடையாது. எதையுமே செல்வம் கொண்டு வந்தோமா, சரீரத்தை கொண்டு வந்தோமா, எதுவுமே கொண்டு வரல. ஆனா நீங்க கொண்டு வந்தது என்னன்னா, போன ஜென்மத்துல என்னென்ன இருந்ததோ அதை எல்லாத்தையும் ஆத்மாவுக்குள்ள சமஸ்காரமா கொண்டு வந்திருக்கீங்க. இந்த ஜென்மத்துல நீங்க உங்களுக்கு கிடைச்சிருக்கிற சரீரம், அம்மா அப்பா, புத்தி, செல்வம் என்ன கிடைச்சதோ அது எல்லாமே பிறப்புரிமையாக இந்த ஜென்மம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஜென்மத்துல நாம எதை எடுத்துக்கிட்டு வந்தோம்னா, போன ஜென்மத்துல நம்ம கிட்ட என்னென்ன இருந்ததோ அதனுடைய எசன்ஸ் எல்லாம் ஆத்மாவுக்குள்ள சமஸ்காரமா எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறோம். நாம அதனுடைய ஆதாரத்துல நமக்கு சரீரம் கிடைச்சிருக்கு, அம்மா அப்பா கிடைச்சிருக்காங்க, புத்தி கிடைச்சது, என்னென்ன கிடைச்சதோ அது எல்லாமே பிறப்புரிமையாக நமக்கு இந்த ஜென்மம் கிடைச்சிருக்கு. இதனுடைய இத மாதிரி நாம அடுத்த ஜென்மத்துக்கும் இந்த ஃபார்முலா படி நம்ம கிட்ட நம்ம கூட எதை எடுத்துக்கிட்டு போக விரும்புறோமோ எடுத்துக்கிட்டு போகலாம். ஆனா இப்ப வரைக்கும் நம்ம நல்லது கெட்டது ரெண்டையுமே கொண்டு போக முடியும். நம்முடைய கணக்குல சேமிப்பும் கொண்டு போக முடியும், ஒண்ணு இல்லாம கூட நம்மளால போக முடியும்.
ஆனா பாபா நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அந்த மாதிரி ஒரு எல்லை இருக்குது. ஒரு மனிதர் வந்து ஒரு ஊர்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கடைக்காரர்கிட்ட கடன் வச்சுப்பாங்க, கணக்கு வச்சுப்பாங்க. ஆனா வேற ஊருக்கு அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகுறாங்கன்னா தன்னுடைய கணக்கு வழக்கு எல்லாத்தையும் மூடிப்பாங்க. இனிமே என்கிட்ட நீங்க கடன் வாங்க முடியாது, நான் யாருக்கும் கடன் கொடுக்க முடியாது, நான் ஊரை விட்டு போறேன், எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் அவங்க போவாங்க. அது மாதிரி பாபா நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கணக்கை பாபா நமக்கு சொல்லியிருக்காங்க. குழந்தைகளே, கணக்கு என்றால் அதுல கூட்டல் இருக்கும், கழித்தல் இருக்கும், பெருக்கல் இருக்கும். அதாவது ஒரு பொருளை சேர்த்தீங்கன்னா அது இரண்டு மடங்கு நான்கு மடங்காக மாறும். இந்த மாதிரி நம்முடைய லௌகீக பரிவாரம் இருக்குது இல்லையா? லௌகீக்ல எல்லாம் அவங்க பட்ஜெட் போடுவாங்க. இந்த மாதிரி நாம நம்முடைய செலவை செய்யணும், இந்த மாதிரி நம்முடைய குடும்பத்தை நடத்தணும், நம்முடைய வாழ்க்கை அப்போதான் சுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி பாபா நமக்கு அலௌகிக கணக்கை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படி நம்முடைய அனைத்தையும் நிறைவடைவதாக ஆக்குவது, வெற்றிகரமாக ஆக்குவது அப்படின்னுட்டு. அப்போ ஒண்ணு லௌகிக்ல கணவன் மனைவி இருக்காங்க, அவங்க அவங்கள இருந்து விலகி இப்ப நாமும் உண்மையான நல்ல கணவன் மனைவியாக மாறுறோம். பாபா நமக்கு சொல்லியிருக்காங்க, உங்களுடைய யோகமானது அந்த யோகத்தை வாழ்க்கையில பிரயோகம் செய்து அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும் பொழுது ஒவ்வொரு பொருளையும் வெற்றிகரமாக மாற்ற முடியும். இந்த ஃபார்முலா பாபா நமக்கு சொல்லி இருக்காங்க. ஆத்மாக்கள் சங்கமயுகத்துல எப்படி இருக்காங்களோ, நீங்க நம்முடைய கடந்த கால கணக்கு எல்லாத்தையும் பாருங்களேன். நம்முடைய சத்தியுகத்தினுடைய பார்ட்டை பாருங்க, பக்தியை பாருங்க, நம்முடைய கடந்த கால கர்மா எல்லாத்தையுமே பாருங்க. இன்னைக்கு நான் அத அதனுடைய ஆதாரத்துல தான் இப்போ நமக்கு இந்த சரீரம் கிடைச்சிருக்குது. அது குமாரா இருந்தாலும் சரி, கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, இல்ல கன்னியாவா இருந்தாலும் சரி, இல்ல வயோதிகரா இருந்தாலும் சரி, இல்ல செல்வந்தரா இருந்தாலும் சரி, இல்ல படிக்காதவங்களா இல்ல படிச்சவங்களா, எப்படி இருந்தாலும் நமது கர்மத்தின்படிதான் நமக்கு சரீரம் கிடைச்சிருக்குது. ஆனா பாபா நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எந்த ஸ்திதியில இருந்தாலும் சரி, நீங்க சாதாரணமா இருந்தாலும் சரி, இல்ல எழுத படிக்க தெரிஞ்சவங்களானாலும் சரி, குமாரா இருந்தாலும் சரி, யுகலா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நான் சொல்லித்தர்ற படிப்பு எல்லாருக்கும் சமமாகவே இருக்கிறது. அனைவருக்கும் சமமான நம்பர் எடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஆனா இந்த படிப்பை சரியானபடி நீங்க பயன்படுத்திக்கணும். அதனுடைய ஆதாரத்துலதான் நம்பர் இருக்குது. லௌகீக பள்ளிக்கூடத்துல கூட டீச்சர் படிப்பு சொல்லி கொடுத்தாங்கன்னா வெரைட்டி மாணவர்கள் இருப்பாங்க. அதாவது ஏழைகள், பணக்காரங்க, தூரத்துல இருக்கிறவங்க, பக்கத்துல இருக்கிறவங்க, அது மாதிரி. ஆனா சில பேருடைய அப்பா வந்து காவல்காரங்களா இருப்பாங்க, சில பேருடைய அப்பா நீதிபதியா இருப்பாங்க. ஆனாலும் குழந்தைகள் வரிசை கிரமமா தான் படிக்கிறாங்க. அது மாதிரி பாபா நமக்கு முக்கியமான முதல் பாடம் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, நாடகத்துல நம்பிக்கை வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா தனது பாடத்துல நம்பிக்கை வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாம அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறோம் அப்படின்னா நம்முடைய குறையும் பிறருடைய செல்வமும் அதிகமா நம்ம கண்ணுக்கு தெரியும். அவங்க என்னை விட ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்முடைய டாபிக் என்னன்னா ட்ரஸ்டி மேலும் சரண்டர். அப்ப நீங்க யுகல்ஸ், நமக்கு என்ன நடிப்பு இருக்குது பாருங்க. ஒரு டீச்சர் சென்டர்ல இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பார்ட்டு, நம்முடைய பார்ட்ல நீங்க குஷியா இருங்க. ஆஹ் இதுதான் நாடகத்தினுடைய ஞானத்தினுடைய உண்மையான உபயோகம். பாபா நமக்கு சொல்லியிருக்காங்க, குழந்தைகளே எங்க முற்றுப்புள்ளி வைக்கணுமோ அங்க முற்றுப்புள்ளி வைங்க, எங்க கமா போடணுமோ அங்க கமா போடுங்க, எங்க கேள்விக்குறி போடணுமோ எங்க ஆச்சரியக்குறி போடணுமோ அங்கே அதை போடுங்க. இதை நீங்க மாத்திட்டீங்கன்னா தவறு செய்பவர்களாக ஆகிவிடும். அப்ப நாம என்ன பண்ணுவோம்னா அடுத்தவங்க பார்ட்டை நல்லா இருக்கிறதாகவும் தன்னுடைய பார்ட்டை சரியில்லாததாகவும் நினைக்க ஆரம்பிச்சிடுவோம். இந்த மாதிரி நாம இதை பார்க்கணும். பாபா நமக்கு பரிவாரத்துல குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன லட்சியம் கொடுத்திருக்காங்க, என்ன ஆகணும்னு நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, குழந்தைகளே நீங்க ட்ரஸ்டியாக ஆகுங்க, இந்த முயற்சி நீங்க பண்ணாதீங்க, இந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க, சரண்டரா இருக்கிறவங்க நம்மளை காட்டிலும் பெட்டர்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு தனி பார்ட்டு, அவங்களுக்குன்னு பாடங்கள் தனியா உண்டு. குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தனியா பார்ட்டு, தனியா பாடங்கள் உண்டு, அவங்களுக்குன்னு தனியா ஸ்லோகன் உண்டு, அவங்களுக்குன்னு தனியா எக்ஸாம் உண்டு. ஆனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் நம்பர் கிடைக்கிது, எல்லாருக்கும் ஈக்குவலான வாய்ப்பும் இருக்குது. அதனால முதல் விஷயம் நாம புரிஞ்சுக்கணும், ஒரு பொழுதும் பிறருடைய நடிப்புல நாம கண் வைக்க கூடாது, நம்முடைய பார்ட்டை தான் நாம பார்க்கணும்.
ஓம் சாந்தி.